பதவி போட்டிங்கிறது இப்போ ரா லக்ஷ்மணனுக்கும் ராமனுக்கும் சொல்லுவாங்க. ஏன் லக்ஷ்மணன் வந்து ராமன் மேலே அவ்வளோ உயிராக இருந்தான்னாக்கா, அம்மாக்கள் வேற வேற. ஒரே அம்மாவுக்கு பிறந்திருந்தாக்கா ராமனும் லக்ஷ்மணன் அடிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. பரதன் இன்னொரு தாய்க்கு பிறந்ததுனால தான் ராமன் கிட்ட போ ராமன் போகிறது போனால் போதும்னு விட்டுட்டான். தான் அவங்க சொ சொல்கிற விளக்கம்.
jayalalitha அம்மையாருக்கு இந்த ஆன்மீகம், ஜோதிடம் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்பிக்கை இருந்தது. கலைஞர் அவர்களுக்கு இருந்ததா?
கலைஞர் நல்லா ஜோசியம் பார்ப்பார்.
அப்படியா?
அவர் நல்லா ஜோசியம் தெரியும். அவங்க அவங்க வளர்ந்த இதில் சூழ்நிலையில் அவங்களுக்கெல்லாம் ஜோசியம் கற்று ஜோசியம் இதெல்லாம் நல்லா தெரியும்.
எப்படி பொழுதுபோக்கு மாதிரி அதெல்லாம்
பொதுவாக புள்ள அவங்க குடும்பத்தில் அதை அடிப்படையிலேயே அவங்க கற்றுக்க
அது வந்து அரசியல்ல ஒர்க் அவுட் ஆகவும் செஞ்சுதா?
அது ஒர்க் அவுட் ஆச்சு. அது கா சிலதெல்லாம் கணக்கு போட்டு தான் அவர் பண்ணிடுறார் பண்ணார்.
அப்போ அந்த தேர்தலில் நம்ம தோத்தா நல்லதுன்னா வேணும்னு தோக்குறதும்
தோ தோக்கம் போவார். ஜோதிடங்கிறது வந்து ஒரு ஒரு விஞ்ஞானம் தான். அது அரசியல், அது அதில் வந்து அறிவியல் இருக்குது.
இப்போ ஜோசியத்துல ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை துல்லியமா கணிக்க முடியுமா?
பிறந்த நேரம் சரியாக தெரியணும், அப்போ தான் ஜோசியத்தை சரியாக கணிக்க முடியும். அது என்ன சொல்கிறான்னா, ஆணுடைய விந்து உயிரணுவும் பெண்ணுடைய சினை முட்டையும் ஒன்றா சேர்ந்து கரு உருவாச்சு பாருங்க. அந்த உருவான நேரம் தெரியணும்.
இப்போ பிறந்த நேரம்னா இந்த பிறந்த நேரம் இல்லை.
இல்லை, உருவான நேரம் தெரிஞ்சால் தான்
இப்போ சினிமாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஜோதிடம் ரிலேட்டபிளான அதிகம் நம்பக்கூடிய நபர்னா நீங்க கேள்விப்பட்ட வரைக்கும் யாராவது இருக்காங்களா?
எல்லா சினிமாவிலும் ஜோசியங்கிறது ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்ணும். யாராக இருந்தாலும் சரி, பூஜை போட்டு ஒரு ஐயரை வச்சு பூஜை போட்டு எல்லாம் இது பண்ணி அந்த நேரத்துக்கு அந்த கேமரா ஆன் பண்ணுறது எல்லாம் சொல்லுவாங்க. அந்த ஜோசியத்தையே கொஞ்சம் கூட நம்பாமல் கடவுளையும் நம்பாமல் இருந்த ஒரு பெரிய நாத்திகர் ஒருத்தர் இருந்தாருன்னா நாகேஸ்வரன்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு Kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ பெரிய பெரிய குடும்பங்கள்லாம் பதவி ரிலேட்டபிளான சண்டைகள்லாம் வருதில்ல, அந்த மாதிரியான சண்டைகள் எப்படி புரிஞ்சுக்கிறது? அந்த மாதிரியான விஷயங்களை,
பெரிய குடும்பம்னா ச சண்டை வரத்தான் செய்யும். அப்பனும் பிச்சைக்காரன் அவனும் பிச்சைக்காரன், என்னத்துக்கு சண்டை வருது? ஒரு சொத்து இருக்குது, இது இருக்குதுன்னா தான் சொத்து தகராறு தான் வரும். இல்லாட்டி போனால் ஏன் வரும்?
பதவி சண்டை அந்த மாதிரியான விஷயங்கள் சார்.
அவன் பதவியில் இருக்கும்போது அது வரத்தான் செய்யும். அவனுக்கு மாத்திரம் கொடுத்துட்டு எனக்கு ஏன் கொடுக்கலங்கிறது தான் வரத்தான் செய்யும். முகலாய சாம்ராஜ்யத்தை எடுத்துப்பார். பா பாபர் தான் ஆரம்பிக்கிறார். பாபருக்கு ஒரே மகன் ஹுமாயூன். ஹுமாயூன் வந்து உடம்பு உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம். பைராம் கான் பா பாபரனுடைய ம மச்சான் தான் பார்த்துக்கிறாரு. ஹுமாயூனுக்கு ஒரே மகன் அக்பர். அக்பருக்கு ஒரே மகன் ஜஹாங்கீர். அது ஒரு பதவி சண்டையே இல்லை. ஜஹாங்கீருக்கு அஞ்சு பசங்க பிறந்தாங்க.
அன்னைக்கு ஆரம்பிச்சது தலைவலி. ஜஹாங்கீருடைய மூத்த புதல்வன் அடி அடிச்சு கொண்டுபிட்டு ஷாஜகான் வர்றான். ஷாஜகானுடைய கடைசி மகன் வந்து அவுரங்கசீப். முதல் மகன் குஸ்ருன்னு ஒருத்தர் இருந்தான். அவனை கண்ணெல்லாம் குருடாக்கி எல்லாம் பண்ணிவிட்டான். அப்படிதான் பதவிக்கு வர்றான். அதனால ஒரே பிள்ளையா இருக்கிறவன்னு பிரச்சனை இல்லை, இன்னொரு பிள்ளை இருந்தா போச்சு. ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா கண்டிப்பா சண்டை வரத்தான் செய்யும்.
அது அப்பாவுக்கு அப்புறம் இரண்டாம் தலைமுறை அப்படின்னு வர்றப்ப அந்த சண்டைகள் இன்னும் அதிகமாகுதோ? ஒரு இல்லை, இப்போ ஒரு விஷயம் இப்போ வந்து கலைஞர் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் ஒரு விஷயத்தை பில்ட் பண்ணி வைக்கிறாரு.
நிச்சயமா.
அந்த இரண்டாம் தலைமுறை அப்படின்னு வர்றப்போ அந்த சண்டைகள் அப்படிங்கிறது இன்னும் பெருசாகுதோ?
ஏன் அது என்ன கலைஞர் குடும்பத்தை மாத்திரம் கேட்குறீங்க?
நிறைய ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன்.
ஏன் அது ஏன் வேற எக்ஸாம்பிளே இல்லையா?
சரி, அன்புமணின்னு வச்சுக்கோங்களேன்.
அன்புமணி அவங்க அப்பாவை ஏன் அடிச்சுக்கிறாங்க?
ம்
ம் உடனே கலைஞர்கிட்ட போயிடுறீங்க. எது ஒரு அவதூறுனாலும் மீடியா வந்து கலைஞர் குடும்பத்தை பேசணும்.
இல்ல இல்ல
அது ஒரு ப பழக்கமாக வச்சுருக்கீங்க. ஏன் இந்த பழக்கம் உங்களுக்கு?
அந்த சண்டைகள் அப்ப அங்கேயும் நடந்ததா?
அதே அது
பதவிகள் ரிலேட்டபிளான விஷயம்.
ஆமாம், எல்லா இடத்துலையும் நடந்தது தான் செஞ்சது.
ம்
இப்போது மேரி குயின் ஆஃப் ஸ்காட்ஸ் ஒருத்தர் இருந்தாங்க. குயின் எலிசபெத், முதலாம் எலிசபெத், அவளுக்கும் குயின் எலிசபெத்துக்கும் மேரிக்கும் பெரிய தகராறு. ஆனால் எலிசபெத் வந்து கல்யாணம் பண்ணிக்கல. மேரியினுடைய மகன் தான் ஆட்சிக்கு வர வேண்டியிருந்தது. அடுத்தாப்படி மேரியை எவ்வளோ சித்திரவதை பண்ண முடியும் பண்ணி அவளை கொன்னுபிட்டு தான் மறு வேலை பார்த்தாவ. எலிசபெத்தா அவளை தலையை வெட்டி கொன்னுட்டா. ஆனால் அவள் சாகும்போது சொல்கிறான் மேரி, எப்படி இருந்தாலும் என் மகன் தான் வருவான் ஆட்சிக்கு, ஒன்றும் பழிவாகவும் விட மாட்டான். அந்த காலத்திலிருந்தே இருக்கிறது தான். அப்புறம் மகன் வந்து தன்னுடைய அம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய ச இதெல்லாம் கட்டி அவருடைய சிலையெல்லாம் படுத்திருக்க மாதிரி சிலையெல்லாம் பண்ணி ஆல்ஃப்ரெட்னு பேர். எல்லா இடத்துலையும் உள்ளது, எல்லா இடத்துலையும் உள்ளது. இப்போ பதவி போட்டிங்கிறது இப்போ ரா லக்ஷ்மணனுக்கும் ராமனுக்கும் சொல்லுவாங்க. ஏன் லக்ஷ்மணன் வந்து ராமன் மேலே அவ்வளோ உயிராக இருந்தான்னாக்கா, அம்மாக்கள் வேற வேற. ஒரே அம்மாவுக்கு பிறந்திருந்தாக்கா ராமனும் லக்ஷ்மணன் அடிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. பரதன் இன்னொரு தாய்க்கு பிறந்ததுனால தான் ராமன்கிட்ட போ ராமன் போகிறத போனால் போதும்னு விட்டுட்டான். அதான் அவங்க சொ சொல்கிற விளக்கம். அதுக்கு இன்னொரு கதையும் சொல்லுவாங்க. அவன் போய் ராமனுடைய செருப்பை வாங்கிட்டு வந்தான்வாங்க. உன் செருப்பை வச்சு ஆட்சி பண்ணுறது. அது என்னன்னாக்கா, காட்டில் கல் முள் இருக்கும், அவன் செருப்பு போட்டு போவான், அந்த செருப்பையும் பிடிக்கிட்டு வந்துடுறான்னு சொன்னாங்கன்னு சொல்லி அந்த செருப்பையும் பிடிக்கிட்டு வந்து கல் முள்ளை சாப்பிடான்னு சொல்லி கூட்டு கொண்டு போனான்றது தான் இன்னொரு கதைன்னுவாங்க. அந்த அளவுக்கு பரதம் கொடுமையானவங்கிற மாதிரி ஒரு கதை. இதெல்லாம் வந்து அந்த லக்ஷ்மணன் வந்து அவ்வளோ அன்பாக இருந்ததுக்கு காரணம் சொந்த அம்மாக்கள் வேற வேற.
சார், இன்னொரு ஒரு விஷயம் வந்து அந்த தலைமை பதவிக்கு வர்றது அப்படிங்கிறது தீர்மானிக்கிறது திறமை அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஜாதகம் ரிலேட்டபிளான விஷயங்கள் நினைக்கிறீங்களா?
ரெண்டும் ஒன்று, ரெண்டும் ஒன்று. திறமை இருக்கிறதுனாலே ஒருத்தன் மேலே வந்துட முடியாது. சொல்லுவாங்க, இப்போ வந்து சினிமாவில் வந்து அந்த நடிகரோட பிரமாதமாக நடிக்கிற ஆட்கள் பல பேர் இருந்திருப்பான், வாய்ப்பே கிடைக்காம போகும், வாய்ப்பே கிடைக்காம. அது மாதிரி எனக்கு தெரிஞ்சு அது அதே கண்கள்ங்கிற ஒரு படத்தில் வில்லனா ஒருத்தர், வசந்தகுமார்னு ஒருத்தர்
அந்த பாறை அது முதியவர் மாதிரி ஒருத்தர் ஒரு ஆ
அவர் அவர் அற்புதமான நடிகர், வசந்தகுமார்னு பேர்.
அவர் பேர் என்ன சார்? ஆ ஓகே.
கிடைச்சவரில் ஒரு சான்ஸ் கிடைக்கவே இல்லை, கிடைச்சவரில் சான்ஸ் கிடைக்கல.
வரணும்னு இருந்தால் தான் வர முடியும்.
அப்ப அந்த நேரம். ஓகே சார், நம்ம தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகம் பார்த்து செலக்ட் பண்றதுங்கிற கல்ச்சர் முன்னிலேருந்தே இருந்துகிட்டு தான் இருக்கா?
நிமி நிமித்தக்காரன் ஏங்க இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் என்ன வருது? அந்த ஜோசியக்காரன் வந்து செங்குட்டம் வந்து ஆட்சிக்கு வரமாட்டான், தம்பி இளங்கோவடி இளங்கோ தான் வருவாருன்னு சொன்ன உடனே தான் இளங்கோ வந்து இந்த ஜோசியக்காரன் சொன்னதை பொய்ன்னு நான் பண்ணுற பாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து சாமியாராக போயிடுறார், பௌத்த மதத்துக்கு போயிடுறார். உடனே ஜ ஜோசியத்தை பொய்ன்னு பண்ணாங்க. ஆனால் அன்னைக்கு எல்லா காலத்துலையுமே உண்டு. அது ராஜராஜ சுந்தர சோழர் வந்து உடம்பு சரியில்லாம படுத்த போது வானத்தில் வால் நட்சத்திரம் வருது. வால் நட்சத்திரம் வந்து அரச குடும்பத்துக்கு ஆபத்துன்னுவாங்க. சுந்தர சோழர் உடம்பு சரியில்லாம படுத்திருக்காரு, அவர் தான் சாக போறாரு பார்த்தா ஆதித்த கரிகாலன் சாவறான், கொல்லப்படுறார். இந்த நம்பிக்கையெல்லாம் நீங்கள் வந்து தவிர்க்க முடியாது, எல்லா இடத்துலையுமே இருக்கும். அதே மாதிரி தான் ஆறாம் ஜார்ஜ் இறக்கிறதுக்கு முன்னாடி வால் நட்சத்திரம் வந்தது. ஆறாம் ஜார்ஜ் மன்னர் இறந்துடுவார்னு, அதை அப்போ நான் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கேன், இறந்துடுவார். நான் சின்ன பையன், என் சிஸ்டர் அப்போ தான் நான் வால் நட்சத்திரம் இன்னும் ஞாபகம் இருக்குது, இப்படி ஒரு நீளமாக இது. அதுக்கப்புறம் அதை பார்த்தா ஞாபகமே இல்லை. அந்த வால் நட்சத்திரம் வந்தது, ஆறாம் ஜார்ஜ் இறந்தார். வால் நட்சத்திரம் வந்து அரச குடும்பத்துக்கு ஆபத்துங்கிறது உலகம் முழுவதும் இருக்கிற நம்பிக்கை. இதெல்லாம் வந்து எந்த அடிப்படையில் அவங்க சொன்னாங்கன்னு தெரியும். அதுக்கு அது உண்மைங்கிறதுக்கு ஆதாரங்கள் நிறையா இருக்கு.
சார், இன்னொரு விஷயம், jayalalitha அம்மையாருக்கு இந்த ஆன்மீகம், ஜோதிடம் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்பிக்கை இருந்தது. கலைஞர் அவர்களுக்கு இருந்ததா?
கலைஞர் நல்லா ஜோசியம் பார்ப்பார், அவர் நல்லா ஜோசியம்
அப்படியா? இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்து பார்க்க சொல்லுவார்.
அவரே பார்ப்பார்.
எப்படி சார் கத்துக்கிட்டாங்க அதெல்லாம்?
அவங்க குடும்பத்தில் அதெல்லாம் பழக்கங்க. அவங்க அவங்க வளர்ந்த இதில் சூழ்நிலையில் அவங்களுக்கெல்லாம் ஜோசியம் கற்று ஜோசியம் இதெல்லாம் நல்லா தெரியும்.
எப்படி பொழுதுபோக்கு மாதிரி அதெல்லாம்
பொதுவாக பொருள் அவங்க குடும்பத்தில் அதை அடிப்படையிலேயே அவங்க கற்றுக்கிட்டது.
அது வந்து அரசியல்ல ஒர்க் அவுட் ஆகவும் செஞ்சுதா?
அது ஒர்க் அவுட் ஆச்சு. அது கா சிலதெல்லாம் கணக்கு போட்டு தான் அவர் பண்ணியார் பண்ணார்.
கணக்கு போட்டு ஒர்க் பண்ணா தேர்தல் நேரங்கள்லையா?
தேர்தல் நேரம் மாத்திரம் இல்லை, பல விஷயங்கள்ல அவர் வந்து ஒர்க் பண்ணுவாருன்னு சொல்லுவாங்க. பார்த்துட்டு அதெல்லாம் செய்வார்னு
அப்போ அந்த தேர்தலில் நம்ம தோத்தா நல்லதுன்னா வேணும்னு தோக்குறதும் ஸோ இதெல்லாம் பண்றது அப்படிங்கிறது அந்த ஜோதிடத்தை முழுமையா நம்புறது அப்படிங்கிறதா, இல்லை அந்த நேரத்துல சூழ்நிலையை முடிவு பண்ணிட்டு பண்றதா எப்படி சார்?
தோ தோக்கவும் போவார். அதெல்லாம் நீங்கள் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு எனக்கு புத்தி கிடையாது,
ஸோ அடுத்த தலைமுறையில அழகிரி, ஸ்டாலின் இந்த மாதிரியான போட்டி வர்றப்ப அங்கேயுமே ஜோதிடம் தானா?
தெரியாது. அது அவங்கள தாங்க. ஏன் இவங்களை செலக்ட் பண்ணாங்க, ஏன் அவங்கள விட்டாங்கங்கிறது எனக்கு தெரியாது.
அப்ப இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில தான் இந்த மாதிரியான விஷயம்.
ஜோதிடங்கிறது வந்து ஒரு ஒரு விஞ்ஞானம் தான். அது அரசியல், அது அதில் வந்து அறிவியல் இருக்குது. எப்படி சொல்கிறோன்னாக்கா, கிரகங்கள் எப்படிங்க நம்ம மேலே வேலை காட்டும் அப்படின்னு நான் ஒரு தடவை ஒரு ஜோசியரை கேட்டேன். அவர் வந்து ஒரு சென்ட்ரல் எக்ஸைஸ் ஆஃபீஸர். அவர் அந்த அந்த இந்த துறையிலேருந்து பெரிய ஆஃபீஸர். அற்புதமாக ஜோசியம் பார்ப்பார். இன்னும் சொல்ல போனால் அவர் ஜோசியராக தான் தெரியும். அவர் சொன்னார், அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் கடல் பொங்குறத பார்த்துருக்கீங்களா? ஆமாம். ஏன் பொங்குதுன்னாரு. அன்னைக்கு சந்திரனுடைய கிரகண ஈர்க்கும் சக்தி அதிகம் ஆகுது, அதனால் க த அது வந்து பூமியில் வந்து போகிறது தண்ணி பொங்குது அதனால் அப்படின்னு. ஆக அந்த கிரகணங்கள் வந்து கடலில் கடலுடைய போக்கை மாற்றுதா இல்லையா? ஆமாம். அப்படி கடலில் இருக்கிற அவ்வளோ பெரிய சக்தியவே அதால் மாற்ற முடியும்னா நம்ம உடம்புக்குள்ளார அந்த அந்த கிரகண கிரகண நேரத்தில் வந்து ஒரு அழுத்தம் உண்டாகுது பூமி மேலே. அந்த அழுத்தத்தில் ம நம்ம மா உடம்பு மனிதர்கள்லாம் பயணம் பண்ணுறோம். பயணம் பண்ணும்போது அந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல் மூளை வந்து செயல்பாடுகளில் வந்து சில வித்தியாசங்களை காட்டுது. அது அது பிரகாரம் நம்ம வந்து ப நடவடிக்கைகளும் மாறும். அந்த அழுத்தத்தின் காரணமாக மூளை கொஞ்சம் குழம்புச்சுன்னா அந்த குழப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பாடுகள் மாறும். லூனாட்டிக்குன்னு ஏன் சொல்கிறோம்? ம மனநிலை பாதிக்கப்பட்டவர்களை அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவர்களை பெருசாக அட்டகாசம் வயலண்ட்டாக மாறுவாங்க, தாக்கம் கொடுக்குது. அதனால் அந்த அந்த வேற்று கிரகங்கள்லேருந்து வர்ற அந்த கிரக கிரக கிரகணங்கள் நம்ம மூளைக்கு மூளை மேலே வந்து தாக்குதலை ஏற்படுத்துறதுனால நம்முடைய மூளையினுடைய செயல்பாடு மாறுது. அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய நடவடிக்கைகளும் மாறுது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையும் மாறுது. அந்த நேரத்தில் நம்ம கோச்சு கூடாது ஒரு விஷயத்துலன்னு வச்சுக்கோங்க. அந்த கிரகண நேரத்தில் கோபம் வரும், சண்டை போடுறோம். அதனால தான் இந்த நேரத்தில் உனக்கு கெட்ட நேரம் மாறும். பொதுவாக வந்து உடம்பு சரியில்லாமல் யாராவது படுத்திருந்தாக்கா அமாவாசை அன்னைக்கு ஜாக்கிரதையாக இருக்கும், பௌர்ணமி வருது ஜாக்கிரதையாக இருக்கும், கிரகணம் வருது ஜாக்கிரதையாக இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த பூமி மேலே அந்த தாக்குதல்கள். அப்போ அப்போ அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வந்து விரதம் இருன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா அன்னைக்கு வந்து ஆகர்ஷண சக்தி இருக்கும், வயிற்றை அஃபெக்ட் பண்ணும். அதனால் வய வயிற்றை காலியாக வச்சுக்கிறது நல்லதும்பாங்க. அறிவியல் ரீதியாக சொன்னது. அதை நீங்கள் வந்து புராணம் நினச்சிக்கிட்டு பகுத்தறிவுன்னு சொல்லிட்டு விட்றதுல அர்த்தம் இல்லை. இதெல்லாம் அறிவியல் ரீதியாக சொன்னது.
இப்போ ஜோசியத்துல ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை துல்லியமா கணிக்க முடியுமா?
பிறந்த நேரம் சரியாக தெரியணும், அப்போ தான் ஜோசியத்தை சரியாக கணிக்க முடியும். அது என்ன சொல்கிறான்னா, ஆணுடைய விந்து உயிரணுவும் பெண்ணுடைய சினை முட்டையும் ஒன்றா சேர்ந்து கரு உருவாச்சு பாருங்க. அந்த உருவான நேரம் தெரியணும்.
பிறந்த நேரம்னா இந்த பிறந்த நேரம் இல்லை.
இல்லை, உருவான நேரம் தெரிஞ்சால் தான் நீங்கள் அதை சரியாக துல்லியமாக கணிக்க முடியும்பாங்க. அது யாரால சொல்ல முடியும்?
இப்போ சினிமாவை பொறுத்த வரைக்கும் நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தி இருக்கார்ல சார், அவர் ரொம்ப நல்லா ஜோ ஆ நீங்க கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த மாதிரி.
சொல்லுவாங்க, எல்லாம் கேள்விப்பட்டது தான். எனக்கு அவரெல்லாம் பழக்கம்.
இப்போ சினிமாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஜோதிடம் ரிலேட்டபிளான அதிகம் நம்பக்கூடிய நபர்னா நீங்க கேள்விப்பட்ட வரைக்கும் யாராவது இருக்காங்களா?
எல்லா சினிமாவிலும் ஜோசியங்கிறது ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்ணும்.
அப்படியா? சிவாஜி அவர்கள் எல்லாரும்,
யாராக இருந்தாலும் சரி, பூஜை போட்டு ஒரு ஐயரை வச்சு பூஜை போட்டு எல்லாம் இது பண்ணி அந்த நேரத்துக்கு அந்த கேமரா ஆன் பண்ணுறது எல்லாம் சொல்லுவாங்க. அந்த ஜோசியத்தையே கொஞ்சம் கூட நம்பாமல் கடவுளையும் நம்பாமல் இருந்த ஒரு பெரிய நாத்திகர் ஒருத்தர் இருந்தாருன்னா நாகேஸ்வரன்
நாகேஸ்வரர், நாகார்ஜுனோட அப்பா.
அப்பா. அவர் ஷூட்டிங்க்கு வந்து அவர் ஃபர்ஸ்ட் படத்தில் நிற்க வைக்கிறாங்க கேமரா முன்னாடி. அந்த கேமராமேன் சொல்கிறான், யாருன்னு தெரியாது, இந்த மூஞ்சையெல்லாம் வச்சா கேமராவை வெடிச்சு போடியாங்க. நாகேஸ்வர ராவுக்கு அந்த விமர்சனம். கேமரா ஆன் பண்ணுறாங்க, லைட்டாக கரண்ட்டு போயிடுச்சு. இந்த கேமராமேன் சொல்கிற, விடிஞ்ச மாதிரி தான். இந்தியாவில் கதாநாயகனாக நடித்த ஒரு நடிகர் எந்த மொழியிலையுமே மிக அதிக நாள் கதாநாயகனாக நடித்த ஒரே நடிகர் நாகேஸ்வரராவ்.
எத்தனை வருஷம் இருக்கு சார்?
அவர் தான் அதிகம். நான் சின்ன பையனாக இருக்கிறது வயசாகி காலேஜுக்கு வரவரும் ஹீரோவாக இருந்தார். அத்தனை வருஷம் ஹீரோவாக இருந்தால் எவனுமே கிடையாது, வேர்ல்டுலேயே கிடையாது. இளையராஜாவுக்காக தான் நடந்ததுன்னாங்க.
ஆமாம்,
ரெக்கார்டிங்கு போனாங்க, கரண்ட் போயிடுச்சு. அவர் எங்கே போனார்? இதான் சிலதெல்லாம் நம்ம வந்து நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டு தான் போகும்.
பல விஷயங்கள் பேசுனீங்க, ரொம்ப நன்றி.